ராசா, குளிக்க போறியா?
அது என்னது ரச குளிக்க போறிய? சாதாரணமா தான் கேக்குறது.
உள்ள கொதிக்குது இல்ல, வெந்நீரு கலக்கட்டுமா?
ரொம்ப சூடா இருக்கும்.
ரொம்ப நேரமாவே சூடா இருக்கு. யோ, ஒத்து ஒத்து ஒத்து. சூடு பதமா இருக்கு.
ஊத்திட்டுல போ.
தேய்ச்சி விடட்டுமா?
எனக்கு கை இருக்குல்ல,
எல்லா இடமும் எட்டாதுல்ல.
எட்டுன வரைக்கும் தேய்ச்சிக்கிட்டா போதும், போ.
இது ஒண்ணு.
ஏய், இங்க என்ன வேடிக்கை? ஆம்பளை குளிச்சிட்டு இருக்கல, போ.
டாடி.
ஹாய்
ராஜப்பா, இன்னைக்கு பண்ணையில நிறைய பால் வந்திருக்கான். நீ இல்லாம வேலையே நடக்கல. உடனே போய் கவனி.
சரிங்க.
என்ன ராஜப்பா, பையன் எப்படி, பரவாயில்லையா?
பரவாயில்லையா? ஆரம்பத்துலதான் இவனுக்கு நான் வாத்தியார், இப்ப இவன் தான் எனக்கு வாத்தியார். இப்ப ஓடுற குதிரையில ஒரு ஈ ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு வைங்க, அந்த ஈய மட்டும் சுடுறானா சுட்டுருவானே.
என்ன பகத், அங்கிள் சொல்றது நிஜம்தானா?
என்னம்மா, என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? வேண்டுமானால் என்னை பரீட்சித்து பாருங்களேன், உங்களுக்கு திறமை இருந்தால்.
என்னடா சின்ன கத்திரிக்கா சிவாஜி ஆயிட்டியா? ஒண்ணு செய்யலாமா? ஒரு ஆப்பிள் எடுத்து நான் டேபிள் மேல வைக்கிறேன். ஒன்னால ஒரே ஷாட்ல அதை ஷூட் பண்ண முடியுமா?
ஆப்பிள டேபிள் மேல இல்லப்பா, உங்க தலையில வச்சா கூட ஷூட் பண்ணி காட்டுவேன்.
ஓ அப்படியா? சரி, என் தலை மேல ஆப்பிள் வச்சுக்கிறேன். அதை நீ ஷூட் பண்ணிட்டா சுத்தமான வீரம் தான்.
டேய் பகத், இது என்னடா விளையாட்டு? சொறி சரங்கு துப்பாக்கி இருந்தா கை சும்மா இருக்காதான். நீ குறிப்பாக்குறதுக்கு தவளை நண்டு இதெல்லாம் கிடைக்கல, அப்பா தலைதான் கிடைச்சதா?
மரகதம், நீ சுமாரு. அவன் என் மகன்டி, புலிக்கு பிறந்த புலி. டே ராஜா, நீ சுடுறா.
சுடு.
அப்பா நான் ரெடி, நீங்க ரெடியா?
Yes, I am ready.
என்னங்க இது, விளையாட்டு வினையாயிட போகுது.
பயப்படாத மரகதம், என் பையன் திறமையில எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சொல்றதை கேளுங்க, வீணா பிடிவாதம் பிடிக்காதீங்க. குறி தவறி ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஐயோ, அந்த பயங்கரத்தை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலங்க.
வீணா அசட்டுத்தனமா கற்பனை பண்ணிக்க வேண்டாம் தான் நானும் சொல்றேன்.
ஐயோ, என் நிலைமை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
பயப்படாதம்மா, நான் கரெக்டா ஷூட் பண்ணி காட்டுவேன்.
பேசாம இருடா, விவரம் தெரியாம நீ பேசுற, விளையாட்டுத்தனமா இவர் பேசுறாரு. ராஜப்பா, உனக்கு கூட புத்தி இல்ல.
நான் தயார் பண்ண பையன் தப்பு பண்ண மாட்டான்.
எல்லாரும் ஒரு கட்சி ஆயிட்டீங்களா? வேண்டாங்க இந்த விஷ பரீட்சை, வேண்டாங்க.
மரகதம் சொன்ன கேளு, ஒதுங்கி இருந்து வேடிக்கை பாரு போ. டேய், நான் 1 2 3 சொல்லுவேன், நீ உடனே ஷூட் பண்ணும்.
Ready, 1 2 3. Very good, very good my boy, well done.
தூள் கிளம்பிட்டு போ.
என்னங்க?
Very
எப்படிப்பா?
Very good, well done.
சபாஷ். கொஞ்ச நாளைய நல்லா சுடுறதுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டீங்க. இங்க நாம நடத்த போறது ரத்த சிந்திர யுத்தம் இல்ல, நம்மள நாமளே காப்பாத்திக்கிற ஒரு தர்ம போராட்டம். இதுல நமக்கு வெற்றி தான் தேவை, எதிரிங்களோட உயிர் தேவையில்லை. இந்த கிராமத்துக்குள்ள நுழையிற துணிச்சல் இனிமே அவங்களுக்கு வரவே கூடாது. மீறி வந்தாங்கன்னா உங்களோட துப்பாக்கிங்க அவங்கள ஓட ஓட விரட்டணும். மறுபடியும் சொல்றேன், நமக்கு எதிரிங்களோட உயிர் தேவையில்லை. ஓகே? மண்ணை காப்போம், மக்கள் மானத்தை காப்போம்,
மக்கள் மானத்தை காப்போம்.
<laughs> டே முத்து,
பாஸ்.
இந்த கோல்முட்டி சொல்றத நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. இப்பவே அந்த கிராமத்துக்கு போங்க. அங்க ராஜப்பான்னு ஒருத்தன் இருக்கானா, அவன் பேச்ச கேட்டு அந்த கிராமத்து மக்கள் மாறிட்டாங்களான்னு போய் பாருங்க.
சரிங்க.
இந்த துப்பாக்கியில கூடு கட்டுற செலந்தி பூச்சி யாருன்னு பாக்குறேன். <laughs>
ஐயா ஐயா ஐயா, ஊருக்குள்ள மறுபடியும் கொள்ளக்காரங்க வந்துட்டாங்கய்யா, வாங்கய்யா.
டாய், கோல் மூட்டி சொன்னது சரியா தாண்டா போச்சு. ஊருக்குள்ள ஏதோ விஷம் பரவி இருக்கு.
புள்ள பூச்சி மாதிரி இருந்தவனுங்க இப்ப புலிக்குட்டி மாதிரி வர்றானுங்க.
என்னடா எல்லாரும் இன்னைக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா வந்துகிட்டு இருக்கீங்க? ஆமா, எங்களை எதுக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் ஒருத்தன் பாடம் சொல்லி கொடுக்கறானாமே, எங்கடா அவன்?
ஏண்டா டேய், எங்களை எல்லாம் அழிக்கிறதுக்கு ஒரு இளைஞர் படம் ரெடியா இருக்காம யாரா அவனுங்க? எங்கடா அவனுங்க? சொல்லுங்கடா.
பேசுங்கடா. இப்ப நீங்க பேசல, இனிமே எங்க துப்பாக்கி தான்டா பேசும்.
அதான் ஏன் நடக்காது. யோ, அன்னைக்கு ஒரு சின்ன பொண்ணை இழுத்துட்டு போனீங்களே, இன்னைக்கு தைரியம் இருந்தா எங்க யார் மேலயாவது கைய வைங்க பாக்கலாம்.
என்னடி சொன்ன?
அட
ஏய், இனிமே வாலாட்டினீங்க உங்களெல்லாம் உரிச்சு ஊருக்கா போட்டுருவோம். ஏய், போய் உங்க தலைவன்ட்ட சொல்லு, என்னைக்கு இருந்தாலும் அவனுக்கு இடம் எங்க ஊர் சுடுகாட்டுல தான்.
ஏண்டா உங்களை இப்படி எல்லாம் பேச சொல்லி கொடுத்திருக்கானா? ஏண்டா இவனுங்களுக்கெல்லாம் நீதான் வாத்தியாரா? ஆமா, இதெல்லாம் நீ சொல்லி கொடுத்த பாடமா?
ஏய், இனிமே எவனாவது எங்க ஊர்க்காரங்களை டே போட்டு பேசுனீங்க பல்ல உடைச்சு பள்ளங்குடி ஆடிடுவேன். நீங்களா ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா ஒத்தை கொத்த பாக்கலாம். வாங்கடா டேய், வாங்கடா.
ஏண்டி அவ்வளவு திமிரா உனக்கு? இந்த ஊரே சுட்டு பொசிக்கிற மாதிரி இறங்கி கிடக்கல.
சார், இத்தனை நாளா செங்கல் மாதிரி கொட்டி கிடந்த ஜனங்க இப்ப கோபுரம் மாதிரி கூடிட்டாங்க. இனிமே எல்லாரும் சேர்ந்து எச்சு துப்புனா கூட போதும், அந்த மூர்க்க பயலுக்கு மூழ்கிடுவானுங்க.
ராஜப்பா, நீங்க அடிச்சிருக்கிறது பாம்பு சட்டையத்தான், பாம்பு இல்ல. அதுதான் எனக்கு பயமா இருக்கு. இந்த பிரச்சனை தண்ணியில மிதக்கிற ஐஸ் கட்டி மாதிரி. கால்வாசி தான் கண்ணுக்கு தெரியுது, முக்கால்வாசி முழுகி இருக்கு. எதிரிகிட்ட ஆள் பலத்தை விட ஆயுத பலம் ஜாஸ்தி.
நம்ம கிட்டயும் தான் துப்பாக்கிங்க இருக்கே.
ஆனா அதுக்கு வேண்டிய வெடிமருந்து இல்லையே. ஒண்ணு செய், டவுன்ல இருக்கிற என் ஃப்ரெண்டு கிட்ட இந்த லெட்டரை கொண்டு போய் கொடு. அவர் வேண்டிய வெடிமருந்து சப்ளை பண்ணுவாரு, வாங்கிட்டு வா.
சரி சார்.
டேய் மலைச்சாமி வந்துட்டா, வாங்கடா.
சீக்கிரம் சீக்கிரம் கொடு.
நீங்க அந்த பக்கம் போங்கடா.
இந்த குடி, சீக்கிரம்.
இந்த ஊர்ல என்னையே எதுக்குற அளவுக்கு இளைஞர் படம் ஒண்ணு தயாரா இருக்காம, உங்க உடம்புல ஓடுற ரத்தம் ஒரு அப்புனதா இருந்தா என் முன்னாடி வாங்கடா நாய்களா. இந்த ஊரே எரிச்சு சாம்பலாக்கிடுங்க. இருந்த இடம் தெரியக்கூடாது. வா.
இந்த துப்பாக்கி குண்டு வச்சுக்க, சுட்டு தள்ளு.
டேய், கோல் முட்டிய பாத்தியா?
இல்லையே.
அவன் எங்க இருந்தாலும் இழுத்துட்டு வா.
என்னங்க என்னங்க, ஊருக்குள்ள துப்பாக்கி வெடிக்கிற சத்தம் கேக்குதே, என்ன நடக்குதோ தெரியலையே.
அதானே, ராஜப்பா ஊர்ல இருந்தாலாவது துப்பாக்கி சுட கத்து கொடுக்கறான்னு நினைக்கலாம். அவனும் ஊர்ல இல்ல.
என்னங்க, அன்னைக்கு ஓடி போன கொள்ளைக்காரங்க திரும்பி வந்திருப்பாங்களோ?
சேச்சே, அப்படிலாம் இருக்காது. புதுசா துப்பாக்கி சுட கத்துக்கிட்ட பசங்க சந்தோஷத்துல சுட்டுட்டு இருப்பாங்க.
சந்தோஷமா தெரியலங்க, ஏதோ சங்கடமா தான் தெரியுது.
எங்கடா அவன்? இளைஞர் படையை தயார் பண்ற வாத்தியாரு.
அது வந்து சொல்லிடுறேங்க. துரசிங்கத்தோட ஏரிக்கிற பங்களாவுல இருக்கானுங்க. இப்ப தாங்க பாத்துட்டு வர்றேன்.
புறப்படுங்க.